இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நியூ இயர் பலாபலன்கள், இந்த சிம்ம ராசிக்கு செய்யும் யோக பலன்கள் என்ன? இந்த 2026 நிறைய அபிவிருத்தமான விஷயங்கள் இந்த சிம்ம ராசிக்கு நடக்கும். அஷ்டமச்சனி அப்படின்னு சொல்லி பாடாப்படுத்துச்சு இல்லையா, அதோட தாக்கம் மாறும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஏழில் ராகு பகவான், லக்னத்தில் கேது பகவான் இருக்கனால இந்த குழப்பங்கள் இருக்கும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்காது. இப்போவே பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். நான் ஒரு பக்கம் இருக்கேன், அங்கே அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. அது இந்த காலகட்டம் இருந்து என்னங்க சண்டை கட்டிகிட்டு இருக்கோம் இப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மாற்ற வேண்டிய காலகட்டம். யாராவது மேரேஜுக்கு ப்ராசஸ் பண்ணுற சிம்மராசி, இன்னொரு ஜாதகம்ல சொன்னோம், அங்கே இந்த ஜாதகம் பத்திரிக்கை அடித்து நிற்கிற மாதிரிலாம் இருக்குங்க, கவனம். அப்படிலாம் இல்லைங்க, நம்ம அப்படி இப்படின்னாரு. அப்போ அதையும் சொல்லலாம். ஒரு சிலர் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, அவருக்கு சொன்னேன், உங்களுக்கு நீங்கள் முதல் தரமாக இருக்கும், உங்களுக்கு வருகின்ற கணவனோ மனைவியோ 12இல் குரு, குருக்கு 2இல் சந்திரன், இந்த ரெண்டு குருக்கு 2இல் சந்திரன் வந்துட்டாலே எப்பவுமே என்ன நடந்துரும்னா, ஜோதிடருக்கும் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நியூ இயர் பலாபலன்கள், இந்த சிம்ம ராசிக்கு செய்யும் யோக பலன்கள் என்ன? இந்த 2026 நிறைய அபிவிருத்தமான விஷயங்கள் இந்த சிம்ம ராசிக்கு நடக்கும். அஷ்டமச்சனி அப்படின்னு சொல்லி பாடாப்படுத்துச்சு இல்லையா, அதோட தாக்கம் மாறும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இழந்ததை கேட்டுக்கிட்டு இருந்த சிம்மம் இப்போது பெறுவதற்கு காலகட்டம் வந்துவிட்டன. தடைகள் எல்லாம் வாழ்வின் நல்ல விடைகளாக மாறப்போகுது இந்த காலகட்டத்தில். சிம்மராசி, இந்த சிம்மராசி வீட்டுக்கு ஒரு சிம்மராசி இருந்தால் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா சிம்மம் இருக்கிற இடத்துல எல்லாத்தையும் அரவணைத்து போக வைக்கும், தலைமை பண்பை ஏற்க தயாராக இருக்கும். ஆனால் நிறைய பேர் டாமினேட்டு சொல்லுவாங்க, குடும்ப பொறுப்பை கடைசி பையனாக இருப்பான். சிம்மராசியாக இருந்தால் குடும்ப தலைவனாக வேலை செய்வாங்க, குடும்பத்தையே தாங்குங்க, ஆணோ பெண்ணோ இதெல்லாம் இந்த இதே கிடையாது. சிம்மராசினாலே லாபம் ஈட்டக்கூடிய அம்சம் உண்டு, தலைமை தாங்கும் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்ப்போம். பொதுவாக ஃபஸ்ட் இந்த 2026 ஆரம்பத்தில் 2-3 மாதங்கள் சின்ன தடுமாற்றம் இருக்குங்க. அப்புறம் slow and steady win the race தான். முதல்ல இந்த ராசிக்கு நல்ல காலம் பிறந்து விட்டன. அது குறிப்பாக உங்களுக்கு வேலை ரீதியாக நிறைய கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு ப்ரொமோஷன் சொல்லியிருக்கேன். ப்ரொமோஷன் வருகிற காலகட்டங்க. சார் எலெக்ஷன் டைம் வராது சார், எலெக்ஷன் முடியும் நான் ஜூன் 2 தானே சொல்கிறேன், அதுக்கு பின் ப்ரொமோஷன் வர வாய்ப்புண்டு. நிறைய பேர்த்துக்கு இடம் மாறுதல் எதிர்பார்த்துருந்தாங்க, இங்கேருந்து அங்கே ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் அமைப்பு உண்டு. நிரந்தர வருமானம் இந்த ராசிக்கு அமைப்புண்டு. இந்த ராசிக்கு இப்போ சினிமா, விவசாயம் சம்மந்தப்பட்டது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடு கோழி வளர்ப்புகள், ஐடியில் ஒர்க் பண்ணுவாங்க. நான் கேட்குறது கேள்வி தான் இருக்கும். சார் ஃபாரினில் இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க, அக்ரிகல்ச்சரில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, சோலாரில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு. இப்போ உங்களுக்கு அந்த அமைப்புங்க நான் நிறைய சிம்மராசின்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அக்ரிகல்ச்சர், ஹோட்டல், பிஸ்னஸ், ட்ராவல்ஸ் இதெல்லாம் பெஸ்ட்டு. ஆண் பெண் இருவருக்குமே. இப்போ பெண்களாக இருக்கிறவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அவங்களுக்குன்னு ஆன்லைன் பேஸ் பண்ணி, பொதுவாகவே சிம்மராசிக்கு ஆன்லைன் பேஸ் பண்ணி எந்த ப்ராடக்ட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். நான் எப்போயுமே சொல்லுவேன், ஆன்லைன் பில்லிங் பாருங்கள், ஆன்லைனில் புக்கிங் பண்ணுறதுக்கு பாருங்கள், இந்த ட்ராவல்ஸ் ஹோட்டல் வச்சுருக்க ஆன்லைன் புக்கிங் பாருங்கள், அதுதான் உங்களுக்கு ப்ராஃபிட். அவர் அப்பையும் சொல்கிறார், ஃபஸ்ட்டு வெப்சைட் ரெடி பண்ண சொன்னேன். இப்பையும் சொல்கிறார், இந்த வெப்சைட் பார்த்து தான் நிறைய கால் வருது எனக்கு இருக்குது. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நான் சொன்னது, அம்மா உங்களுக்கு இன்ஸ்டாகிராமு, யூடியூப் இதெல்லாம் பண்ணுங்கள். அந்த பெண்ணுக்கு தெரிந்த வகை பண்ணுறாங்க. சராசரி அவங்க சொல்கிற சேலரி பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட், அந்த வர மாதம் வருமானம் சொன்னது ஒரு ஐடி நியரஸ்ட் ஐடிக்கு ஒன்று சொல்லியாச்சு. அப்போ அவங்க வீட்டிலேருந்தே பண்ணக்கூடிய அம்சம் அவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். முதல்ல நல்ல விஷயம், இடம் வாங்க அமைப்புண்டு. நிறைய பேர் தோப்பு வாங்கணும், நிலம் வாங்கணும், அசட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புண்டு. இடமாற்றம் தானாக அமையும். ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாற அமைப்புண்டு. தொழில்துறையில் விருத்தி பண்ண காலகட்டம் வந்தாச்சு. ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட டெவலப் பண்ணணும். கூட்டாக தனித்தாக, பொதுவாக தனித்து பண்ணுங்க. ஏழில் கேது பகவான், ஏழில் ராகு பகவான், லக்னத்தில் கேது பகவான் இருக்கனால இந்த குழப்பங்கள் இருக்கும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்காது. இப்போவே பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். நான் ஒரு பக்கம் இருக்கேன், அங்கே அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. அது இந்த காலகட்டம் இருந்து என்னங்க சண்டை கட்டிகிட்டு இருக்கோம் இப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மாற்ற வேண்டிய காலகட்டம். யாராவது மேரேஜுக்கு ப்ராசஸ் பண்ணுற சிம்ம ராசி, மேரேஜ் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ்னால் ஜூன் 2க்குள்ளே பார்த்துக்காங்க. ஜூன் 2க்கு மேலே லக்ன அமைப்பில் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் நடக்கும். தசாபுத்தி வலுவாக இருந்தால், ஏன்னா குரு பலன் இல்லை. இப்போவே உங்கள் ராசிக்கு குரு பலன் இல்லை. அப்போ நம்ம உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை தான் பார்க்குறோம். இப்போ ஜாதக ரீதியாக பெண் அப்படின்னா செவ்வாய்க்கு பார்வை இருக்கா, 7ஆம் அந்த லக்னத்துக்கு 7க்கு இருக்கான்னு பார்க்கணும். இதே இது ஆண் ஜாதகம்னா சுக்கிரனுக்கு அவரோட 7ஆம் அதிபதிக்கு பார்க்கலாம். இந்த திருமணத்தை தாங்க இப்போ பொதுவாகவே நிறைய பேர் ஜாதகம் எடுக்கும்போது மேரேஜ் பார்க்க தான் எடுப்பாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கணும், மேரேஜ் பார்க்கும் பொழுது ஒரு ஜாதகம் பார்க்கவே சொல்லலாம், வரன் எங்கேருந்து வரும், உள்ளூரா வெளியூரா, சொந்தத்திலே அசல்லையா. இன்னொரு ஜாதகம்லாம் சொன்னோம், அங்கே இந்த ஜாதகம் பத்திரிக்கை அடித்து நிற்கிற மாதிரிலாம் இருக்குங்க, கவனம். அப்படிலாம் இல்லைங்க, நம்ம அப்படி இப்படின்னாரு. அப்போ அதையும் சொல்லலாம். ஒரு சிலர் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, அவருக்கு சொன்னேன், உங்களுக்கு நீங்கள் முதல் தரமாக இருக்கும், உங்களுக்கு வருகின்ற கணவனோ மனைவியோ இரண்டாவது ஆல்ரெடி கல்யாணம் டைவர்ஸ் ஆனவங்க, இது கூட சொல்லலாம். ஒரு பெண்ணுக்கே சொன்னேன், உங்களுக்கு வருகின்ற கணவர் இரண்டாவது தாரங்க அப்படின்னு. இந்த காலத்து பெண்ணுக்கு சொல்லலாம், இதுவும் சொல்லலாம். அப்போ ஜாதகத்தில் கிளியராக தெரிஞ்சிடும். ஒரு சிலருக்கு திருமண யோகம் இல்லை. நான் ஒருத்தர் சொன்னேன், சார் உங்களுக்கு திருமண யோகம் இல்லை, பரிகாரம் வேணால் கொடுக்கலாம், பட் ப்ராப்பர் அமைப்பு இல்லை. ஆமாங்க அமைப்பு இல்லைங்க. ஏன்னா அவன் அப்புறம் சொல்கிறார், தலைமுறை தலைமுறையாக எங்கள் குடும்பத்தில் ஒரு சில ஆண்களுக்கு திருமணம், ஆணோ பெண்ணுக்கு திருமணமே அமைய மாட்டேது. அப்போ சொல்ல உங்களுக்கு இல்லைங்க, அமைப்பு கர்மா காரணமாக இல்லை இதுன்னு சொல்லிடலாம். சரி, நல்ல விஷயத்தை பேசுவோம். அடுத்து சார் லாபம் கிடைக்குமா கிடைக்காது? ஃபஸ்ட்டு கையில் இருக்கிற பணமெல்லாம் டபுள் ஆகிற நேரம். எப்போவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். சின்ன சிறு சிறு சேர்த்துறது, சீட்டு சம்மந்தப்பட்டது, ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, கமிஷன் வகையில் வருமானம் உண்டு. ரியல் எஸ்டேட்டில் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கிற காலகட்டமாக இருக்கிறது இந்த ராசிக்கு. இந்த ராசி பார்த்திங்கன்னா டைரக்ஷன், சினிமா துறை ஆர்வம் வரும், டைரக்ஷன் இந்த மாதிரி இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் நடிகர் நடிகர்கள் இருக்கின்ற இவங்க கொஞ்சம் உடல் நிலையை பார்த்து கொள்ள வேண்டும். பொதுவாக அரசியல், அரசாங்கம் இதெல்லாம் ஜூன் 2க்கு மேலே, ஜூன் 2க்கு மேலே இந்த அம்சம் மிக குறைஞ்சிரும். பூர்வீக ரீதியான பூர்வீக வீடு, பூர்வீக சொத்து, பூர்வீகத்தில் இது அடகு வைத்ததை மீட்கிறது, இதெல்லாம் நடக்கும். இந்த ராசிக்காரங்க இப்போ லோன் வாங்க போகிறீங்க, லோன் வாங்க அமையப்பைப்பு உள்ளது பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு. பட் தேவையோ இல்லையோ ஏதோ ஒரு வகையில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டுக்காக, ஏன்னா உங்களுக்கு மிகப்பெரிய டெவலப்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துடும் டெவலப் பண்ணுறதுக்காக. ஆனால் இந்த ராசி எதில் கவனமாக இருக்கணும்? போன வருஷம் இந்த விஷயத்தை சொல்லிடலாம். போன வருஷம் இந்த ராசி பார்த்திங்கன்னா மருத்துவ செலவு பலது பார்த்தாச்சு, உறவுகளில் பல கசப்புகள் ஏற்பட்டாச்சு, சொந்த பந்தங்கள் நம்பி ஏமாந்த சிம்மராசி எவ்வளோதாங்க விட்டு கொடுக்கறது அப்படின்னு சொன்னது சிம்மம் கதிங்கலங்கி. இந்த ராசிக்கு என்ன ராசியில் கேது பகவான் இருக்கிறனால ஒரு கூண்டுக்குள்ளே போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இந்த சிங்கத்தை கூண்டுக்குள்ளே போட்ட மாதிரி திறமை இருந்து வெளிப்பட முடியாமல் இருந்துச்சு. இப்போ என்ன நடக்குதுன்னா ஒன்றொன்னா அப்படி ரிலீஸ் ஆகுது. அடுத்த ஸ்டெப்பு நோக்கி நகர போகிறீங்க. பொதுவாக தசாபுத்தி லக்னமும் சப்போர்ட் பண்ணிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம சொல்கிற கோச்சார பலன்கள் அதுவும் சப்போர்ட் பண்ணிட்டா இன்னும் சிறப்பாயிரும். இந்த ராசிக்கு இப்போ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இளையவங்க இல்லை. இப்படி இளையவனாக இருந்தால், இளையவங்களாக இருந்தால் கூட இன்னொரு பாலினமாக இருக்கும். இப்போ ஆண் சிம்மராசியான அவங்க அடுத்து தங்கச்சியாக இருக்காங்க, தம்பி இருக்க மாட்டாங்க, இருந்தால் யூஸ் பிரச்சனைம்போம். அதே மாதிரி பெண் சிம்மராசினா அடுத்து ஆண் வாரிசாக இருக்கும். அடுத்து இந்த ராசியாக இருக்கிற அமைப்பு வரல. இப்போ தந்தை மகன் உறவு நல்லாயிருக்கு, இன்னும் வலுப்படுகிற காலகட்டங்கள். பொதுவாகவே இந்த ராசிக்கு 4ஆம் இடம் பார்த்திங்கன்னா சில காலம் ரொம்ப லாக்காக இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகிட்டு வருது. அப்போ தாய் சம்மந்தப்பட்டு தந்தை சம்மந்தப்பட்டது மருத்துவ செலவுகள் குறையும், விரைய செலவுகள் குறையுது, லாபகமாக மாறுகிற காலகட்டங்கள் உண்டு. ஆனால் இந்த ராசி இன்னொன்று கவனமாக இருக்கணும். இப்போ எப்படின்னா உங்கள் ராசிக்கு 12ல் குரு வந்து உச்சமாக இருப்பார், 6ஆம் வீட்டை பார்ப்பார், வேலையெல்லாம் நல்லாயிருக்கும், உடல் எடை அதிகரிக்கும், உடல் எடை அதிகரிக்கும், கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டதை பார்க்கணும், அஜீரணம் சம்மந்தப்பட்ட இது ஒரு அவேர்னஸ். ஏன்னா இதுவும் சொல்லி தானே ஆகணும், நல்லது மட்டும் இல்லை, ப்ளஸ் மைனஸ் எல்லாமே ரைட். உங்களுக்கு இப்போ கோயில் வழிபாடு, கடவுள் வழிபாடு நிச்சயம் தேவை. குறிப்பாக இந்த ராசிக்கு நம்ம எப்பவுமே கொடுக்கறது இப்போ தேவையாக இருக்கிற ராகு கேது பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். எந்த வயதாக இருந்தாலும் சர்பசாந்தி உங்களுக்கு சகல விதமான தோஷங்கள் நிவர்த்தி பண்ணிடும். அது இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில். 12இல் குரு குருக்கு ரெண்டில் சந்திரன். இந்த ரெண்டு குருக்கு ரெண்டில் சந்திரன் வந்துட்டாலே எப்போவுமே என்ன நடந்துரும்னா, வெளிநாடு ட்ரை பண்ணுறது, வெளியூர் ட்ரை பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரை பண்ணுறது எல்லாமே சக்ஸஸ் ஆயிரும். ஆக பெரிய ஒரு ஜோதிடரையோ அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அகலக்கால் வைக்க வேண்டாம். ஷேர் மார்க்கெட் யோகம் குறைவு அப்படின்னு சொல்கிறேன். ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதில் ட்ரேடிங் யோகம் குறைவு. அதை தவிர இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி ஒன்று பண்ணிக்கோங்க. இப்போ அந்த காலகட்டம் நிறைய பேர் இருக்கும். புதுசாக படிக்கிற யோகம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக படிக்கிறீங்க, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இப்போ வேலை தான் மெயினாக, வேலை சம்மந்தப்பட்டது பாருங்கள். புது தொழில்கள் சம்மந்தப்பட்டது பாருங்கள். இந்த வருடம் சராசரியாக ஆவரேஜாக ஃபுல் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு 70% ப்ராஃபிட்டும் 20% 30% மட்டும்தான் மைனஸ். ஆக வளர்ச்சி வெறும் ராசியாக அமைகிறது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.